Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு டாபிக் மதர்ஸ் டே. போன சண்டே வந்து எல்லாரும் மதர்ஸ் டே கொண்டாடி இருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மாவை மரியாதை குறைவாக பேசுகிற பிள்ளைங்க, அம்மா கிட்ட அன்பு செலுத்தாத பிள்ளைங்கெல்லாம் கூட அன்னைக்கு அம்மா கிட்ட போய் ஹாப்பி மதர்ஸ் டேமா அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து, எல்லாத்துக்கும் மேலே அம்மா கூட ஒரு செல்ஃபி எடுத்து அதை அப்படி இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கிலலாம் போட்டிருப்பாங்க. அப்போது ஏன் இந்த தாயனோட அன்பு அவ்வளோ ஸ்பெஷல்? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஒரு அம்மாவுக்கு தன்னுடைய பிள்ளை மற்ற பிள்ளைய மாதிரி அழகாக இல்லைன்னாலும் அந்த அம்மாவுக்கு அவங்க பிள்ளை அழகு தான், விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது மாதிரி அவங்க பிள்ளை வந்து படிப்பில் கொஞ்சம் மட்டம்தான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சாலும் அவங்க வந்து அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க பிள்ளை தான் அழகு, அவங்க பிள்ளை தான் இன்டெலிஜென்ட். இதுதான் ஒரு தாயினுடைய அன்பு. ஏன் தெரியுமா அது அப்படி? ஏன்னா இந்த குழந்தை அந்த தாயினுடைய கருவறையில் உயிர் பெற்று அங்கே வளருது. அங்கேயே உண்டு, அங்கேயே விளையாடி, அங்கேயே உறங்கி, எப்படி தாயினுடைய அந்த இதய துடிப்பு தான் அதுக்கு தாலாட்டு. இப்படி ஒரு பிணைப்பு அந்த ஒம்பது மாதம் இருந்துட்டு அதுக்கு பிறகு வெளியே வருது அந்த குழந்தை. அதனால தான் அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. அந்த தாயினுடைய அன்பு அதை தான் நம்ம அதனால தான் நம்ம ஸ்பெஷலாக சொல்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் இந்த தாய்க்கு அன்பை காட்டிலும் ஒரு அன்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அது என்ன அன்பு தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து மனுஷனா பிறக்கிறதுக்கு ஒரு தாயினுடைய கருவறை தான் தெரிந்தெடுக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, அவர் இந்த உலக வாழ்க்கையை முடிக்கிறாரு. சிலுவையில் அவர் மரிக்க போகிறாரு. அந்த வேதனையில் கஷ்டத்தில் அந்த சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும் போதும் அவருக்கு தெரியும் தான் மரிக்க போகிறோம், பரலோகத்துக்கு போயிடுவோம். அவங்க அம்மா அழுதுட்டு நிற்கிறாங்க. அவருக்கு எப்படியாவது தன்னுடைய தாய்க்கான காரியத்தை செய்யணும். தாயை நேசிக்கிறார் அவர். அதனால தன்னுடைய சீஷனிடத்துல தன்னை தன்னுடைய தாயை பராமரிக்கிற அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். உன் தாயா ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு இந்த மதர்ஸ் டே கொண்டாடின பிள்ளைங்களில் எத்தனை பேர் தன்னுடைய தாயை பராமரிப்பாங்க வயசான காலத்தில்? நீங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மாவை எப்படி நேசிச்சிங்க, எப்படி அன்பு வச்சுருந்தீங்க, எப்படி பராமரிச்சிங்க? அதே மாதிரி இப்போது கல்யாணம் ஆன பிறகு அந்த அன்பு மாறாமல் இருக்கா? அந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள பராமரிக்கிறீங்களா?
யோசிச்சு பாருங்க. டெக்னாலஜி, லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் எல்லாம் ஒன்றுமே எங்கள் அம்மாவுக்கு தெரியல, அம்மா உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, பேசாமல் வாய் மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை மரியாதை குறைவாக பேசுகிற அந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. இங்கிலீஷ் பைபிளில் do not despise your mother when she becomes old. டிஸ்பைஸ்னா ஹேட்டுன்னு போடப்பட்டிருக்கு. அப்படின்னா பைபிளில் ஆண்டவர் எவ்வளவு ஸ்ட்ராங்காக அதை சொல்லியிருக்கிறாரு. பிள்ளைங்களுடைய மென்டாலிட்டியெல்லாம் இப்படி மாறப்போகுது இந்த உலகத்தில். அம்மாவை மதிக்க மா மதிக்காமல் ஒரு காலகட்டத்தில் வந்துடுவாங்க, அம்மாவை நேசிக்காமல் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அன்னைக்கு பைபிளில் எழுதி வச்சிருக்கிறாரு. நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி உங்கள் கூட விளையாடி என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லி பார்த்து பார்த்து உங்களுக்காக எல்லாம் செஞ்சாங்கல்ல உங்கள் அம்மா. அந்த அம்மாவை இப்போ அவங்க வயசான காலத்தில் நீங்கள் தாங்கணும். அம்மா சும்மா நொய்ய நொய்யின்னு கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு கோவப்படுறீங்களா? அப்படி செய்யாதீங்க. நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எத்தனை கேள்வி கேட்டிருப்பீங்க, எல்லாத்துக்கும் அசராமல் உங்கள் அம்மா தானே உங்களுக்கு பதில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அம்மாவை ஹர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த வயசான காலத்தில் அவங்க ஈஸியாக ஹர்ட் ஆகிடுவாங்க. அப்புறம் இன்னொன்று, என் மனைவியால் தான் என்னால் என் அம்மா கிட்ட இவ்வளவு முந்தி மாதிரி அன்பு செலுத்த முடியலன்னு சொல்கிறவங்க, கணவனால் தான் என்னால் எங்கள் அம்மா கிட்ட அன்பு செலுத்த முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு ஐடியா ஒன்று சொல்கிறேன், ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் மனைவியின் அம்மாவை உங்கள் தாயாக நினச்சி அவங்கள நேசிச்சிங்கன்னா, அவங்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா, உங்கள் மனைவியும் நிச்சயமாக உங்கள் அம்மாவை நேசிப்பாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் அம்மாவை எப்படி நேசிக்கிறீங்க, எப்படி பராமரிக்கிறீங்க, எப்படி அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்றத உங்கள் பிள்ளைங்க கவனிச்சுட்டே இருப்பாங்க. எல்லாம் பூமராங் எஃபெக்ட் தான். நீங்கள் இப்போ எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் வயசாகும்போது உங்கள் பிள்ளைங்க உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால் அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. பைபிளில் சும்மாவா ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, உன் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும், அது ஒரு கட்டளை, ஆப்ஷன் கிடையாது. அதே மாதிரி உன் தாய் வயது சென்றவளாகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. அது ஒரு சஜஷனாக கொடுக்கப்படலை, அது ஒரு கட்டளை. இந்த கட்டளையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய தாயை நேசிங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, அவங்கள அசட்டை பண்ணாதீங்க. God bless you.